வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் செய்தி என்ன பார்க்க போறோம்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொடுத்த எந்த தேர்தல் வாக்குறுதியையும் ஒழுங்கா நிறைவேற்றல. மொத்தம் 505 தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல முழுமையாக 50 கூட நிறைவேற்றல அப்படின்னு annamalai தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காரு. தினமும் திமுக 2021 கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை எது எதை நிறைவேற்றல அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் அவர் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட வாக்குறுதி எண் 313 திமுக நிறைவேற்றல. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய வாக்குறுதி அது நிறைவேற்றல அப்படின்னு இன்னைக்கு கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு. சமீபத்தில் ஏன்னா ஜல்லிக்கட்டு சீசன்ல காளை வளர்ப்பவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் மாதம் மாதம் வழங்கப்படும் அப்படின்னு 2021 தேர்தலில் திமுக வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. 5 வருஷம் ஆயிருச்சு, இப்போ வரைக்கும் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றல. 5 வருஷத்துக்கு காளை வளர்ப்பவர்களுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்துருக்கணும், இன்னும் கொடுக்கல. இந்த சூழல்ல அரசு வேலை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அறிவிச்சிருக்காரு. காளையை பிடிக்கிறாங்களே அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. எதன் அடிப்படையில் அதை நம்ப முடியும் அப்படின்னு annamalai கொஸ்டின் கேட்டிருந்தாரு. மேலும் ஒரு பழமொழியும் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, பேரு பெத்த பேரு தாக நீளு லேது அப்படிங்கிற பழமொழி தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கைக்கு பொருந்தும் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. உடனே ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர் தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லி annamalai யை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. மேலும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பதவியில் இல்லாத annamalai அரசின் கொள்கைகள் மற்றும் வாக்குறுதிகளை பற்றி கேள்வி எழுப்பும் முன் அதற்கான தனது தகுதியை முதலில் அவர் நிரூபிக்க வேண்டும். எந்த பதவியிலையும் annamalai இல்லை, அவர் எப்படி எங்களை பற்றி கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிற தொனியில sekar babu பேசியிருக்காரு. இதுக்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஏதாவது பதவியில இருந்தாதான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? annamalai இந்திய குடிமகன், தமிழகத்தை சேர்ந்தவர். அப்போ கவர்மெண்ட் அப்படிங்கிறது அனைவருக்கும் பொதுவானது. அதன் அடிப்படையில் ஒரு சாதாரண குடிமகனாக annamalai ஒரு தப்பு நடக்குதுன்னா கேள்வி கேட்க தானே செய்வாரு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, ஒரு பிரஜையாக அவர் கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? எந்த பதவியிலையும் இல்லை, தகுதி இல்லை, அதனால கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான போக்கு, என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு பாஜக தொண்டர்கள் sekar பாபுவை டேக் பண்ணி கேள்விகள் எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது, மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது. மார்ச் 31 எதற்கான டெட்லைனு? இந்தியாவில் நக்சலிசத்தை வேரோடு அகற்றுவதற்கான டெட்லைன் தான் மார்ச் 31. பல அதிரடியான ஆக்ஷன்ஸை, மிஷனை நம்மளுடைய பாதுகாப்பு படை நடத்திட்டு இருக்காங்க. ஹோம் மினிஸ்டருடைய விஷன் படி இது நடந்துக்கு இருக்கு. பல நக்சலைட்டுகள், அதாவது தலைக்கு விலை அறிவிக்கப்பட்ட நக்சலைட்டுகள் ஆயுதத்தை கீழே போட்டு சரண்டர் ஆகிக்கு இருக்காங்க. போன வாரமெல்லாம் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரே நாளில் 63 நக்சலைட்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க.
கவர்மெண்டுடைய மறுவாழ்வு திட்டத்தை நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இந்த நக்சலிசத்தை நாங்கள் கைவிடுறோம் அப்படின்னு ஒரே நாளில் 63 பேர். அந்த அளவுக்கு தரமான சம்பவம். சரண்டர் தான் ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான். பாதுகாப்பு படை அதற்கான அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால இப்போ கூட்டம் கூட்டமாக நக்சலைட்டுகள் சரண்டர் ஆகுறாங்களா? சத்தீஸ்கர்ல சுக்மா அப்படிங்கிற ஒரு மாவட்டம் நக்சலைட்டுகளுடைய தாக்கம் மிக அதிகமாக இருந்த ஒரு பகுதி அது. இப்போ சுத்தமா இல்லை. நம்மளுடைய பாதுகாப்பு படையுடைய அதிரடி நடவடிக்கையின் காரணமாக அந்த பகுதியில் நக்சல்களுடைய ஆதிக்கம் டோட்டலாக குறைஞ்சிருக்கு, 0% வந்திருக்கா. உடனடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, நக்சலிசத்தை அங்கே வேரோடு அகற்றி உடனே ஸ்கூல்ஸை, பள்ளிக்கூடங்களை நிறுவிட்டு இருக்காங்க. அந்த பகுதிகளில் அதிகமாக பள்ளிக்கூடங்கள் நிறுவப்பட்டு வருது. உடனே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புத்தகத்தை கொடுத்து வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சத்தீஸ்கர் கவர்மெண்டோட சேர்ந்து சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவை தொடங்கியிருக்காங்க. வேற லெவல். இப்போ இதற்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ரெண்டு. மூணாவது செய்தி என்ன தெரியுமா பார்க்க போறோம்? ஆ ராசாவுக்கு எதிராக விசிகவினர் பெரம்பலூர்ல போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆ ராசா அவர்கள் உடனடியாக அவருடைய பேச்சை திரும்ப பெறணும், இல்லைன்னா ஆ ராசா மீது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகவினர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே தமிழக காங்கிரஸ் திமுகவுக்கு டென்ஷன் ஏத்திக்கு இருக்கு. இந்த சூழல்ல விசிகவினரும் இப்ப களமிறங்கி ஆ ராசாவுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருக்காங்க. விசிகவினர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, சமீபத்தில் ஒரு தனியார் சேனல்ல விவாத நிகழ்ச்சியில ஆ ராசா கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை சிறுமைப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. ஜாதி தலைவர் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள திருமாவளவனை சுருக்க பார்க்கிறாரு ஆ ராசா. தன்னை ஒரு அறிவாளியாக காட்டிக்க நினைக்கிறாரு. உடனடியாக அவர் பேசினதுக்கு மன்னிப்பு கேட்கணும், திமுக அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்போ திமுகவுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.